இரவு இரண்டு மணிக்கு செந்தில் பாலாஜி தான் நான் சாப்பிடலை என்று சொன்ன உடனே நீங்கள் உணவு கொண்டு வந்து கொடுக்க சொல்லி நாங்கள் சாப்பிட்டோம்னு சொன்னார். தவித்த வாய்க்கு தண்ணீர் கொடுப்பதையும் உணவு கொடுப்பதையும் கூட அரசியலாக பேசுவது மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் தான்.
மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் உறுப்பினர்கள் பேசிய பின்னர்
இல்ல அவங்க
இல்ல இல்ல அது அதுதான் சொல்றேன்.
இல்ல
நான் பேசிய பிறகு இது தொடர்பாக அனைவரும் உரையாற்றுவதற்கு வாய்ப்பு உண்டு.
உட்காருங்க தலைவாய் சுந்தரம்.
என்பயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். கரூர் விவகாரம் சட்டமன்றத்தில் மிகப்பெரிய கிளப்பிச்சு எடுத்து வைத்தார். எடப்பாடி அவர்களுடைய கேள்விக்கு பதிலளித்த மு க ஸ்டாலின் உண்மையிலேயே அவர் முதலமைச்சராக இருப்பதற்கு தகுதி உடையவர் அல்ல என்பதை அவருடைய பேச்சு நிரூபணம் செய்தது. என்னை யாருன்னா எப்படின்னா நீங்க விமர்சிங்க, நான் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டேன். சட்டமன்றத்தில் முதலமைச்சர் பேசியதை நான் அந்த காணொலியை போடுறேன், நீங்க வேணா ஒரு முறை பாருங்க. விஜய் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் இருபத்தி ஏழாம் தேதி அனுமதி கோரினார் என்று ஒரு முறை கூறுகிறார் முதலமைச்சர். அதே முதலமைச்சர் மீண்டும் அவர் பார்த்துதான் படிக்கிறார். அவர் ஒன்றும் பேப்பர் இல்லாம சிந்தையில் இருப்பதை வாய் வழியாக எடுத்துரைக்கவில்லை. சட்டமன்றத்தில் பேப்பரில் எழுதி வைத்திருக்கின்ற உரையை வாசிக்கிறார். அந்த எழுதி வைத்திருக்கின்ற உரையை வாசிக்கின்ற முதலமைச்சர் அவர்கள் இருபத்தி ஏழாம் தேதி பிரச்சாரம் செய்வதற்கு அனுமதி வேண்டும் என்று தவெகவினுடைய கரூர் மாவட்ட செயலாளர் டிஜிபி அலுவலகத்தை நாடி அனுமதி கோருகிறார் என்று கூறுகின்றார். அதே முதலமைச்சர் அவர்கள் அடுத்த வரியில் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாவட்ட செயலாளர் அனுமதியை கோரினார் அப்படின்னு பதில் சொல்றார். ஒரு முதலமைச்சருடைய ஆற்றல் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு தெரிஞ்சுங்க. இப்படிப்பட்டவரை நாம முதலமைச்சரா வச்சுக்கிட்டு காவல்துறையை சரியா கையாளல, ஆட்சியை அவர் சரியா நடத்தல அப்படின்னு நம்ம பேசுறோம். ஆனா நம்ம முதல்வர் பதவியை யாருக்கிட்ட கொடுத்துருக்கிறோம் அப்படின்னு மக்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுங்க. இதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது, இதெல்லாம் சாதாரண விஷயம். ஒரு
கடந்த இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று தமிழக வெற்றி கழக கட்சியினுடைய தலைவர் அவருடைய அரசியல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த கட்சியின் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் இதற்கான அனுமதியை கோரி பல்வேறு இடங்களில் அவர் அனுமதி கோரிய இடங்களில் போக்குவரத்து நெரிசல் இருக்கும் என்பதாலும் பொதுமக்களுக்கு தொல்லை ஏற்படும் என்பதாலும் பாதுகாப்பு காரணங்களாலும் அனுமதி வழங்கவில்லை. இருபத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று அக்கட்சியின் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வேலுச்சாமிபுரத்தில் இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்த அனுமதி கோரினார்.
ஒரு பேப்பர்ல எழுதி கொடுத்திருக்கின்ற உரையை வாசிப்பதற்கு கூட திராணி இல்லாத முதல்வர் தான் தமிழ்நாட்டு முதல்வர். அப்புறம் அடுத்த கட்டத்துக்கு வருவோம். எடப்பாடி அவர்கள் கரூர்ல நடந்த எல்லா விஷயங்களையும் அந்த சட்டமன்றத்தில் புட்டு புட்டு வச்சார். உண்மையான எதிர்க்கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த முறைதான் சட்டமன்றத்தில் செயல்பட்டு இருக்கிறார். அந்த வகையில கரூர்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் தேதி சுற்றுப்பயணம் பிரச்சாரம் செய்கிறார். அவர் பிரச்சாரம் செய்வதற்கு அனுமதி கோரிய இடம்தான் அந்த வேலுச்சாமிபுரம். ஆனால் எடப்பாடி அவர்களுக்கு அனுமதி கொடுக்க மறுத்த தமிழக அரசு விஜய் அவர்களுக்கு அந்த இடத்தில் ஏன் அனுமதி கொடுத்தது? எடப்பாடி பழனிசாமி அவர்களை விட விஜய் அவர்கள் ஒரு சினிமா நடிகர் என்பதால் பெருமளவில் கூட்டம் கூடுகிறது என்பதை அவர் இதற்கு முன்பு பல மாவட்டங்களில் பிரச்சாரம் செய்த பொழுது அவருக்கு கூடிய கூட்டத்தை எல்லோரும் நாம் பார்த்திருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது பெருமளவில் கூட்டம் கூடுகிறது என்பது எல்லாருக்குமே தெரியும். தெரிந்தும் இந்த சிறிய இடத்தை அவருக்கு ஏன் வழங்கியது அரசு அப்படின்னு கேட்கிறார். ஆனா அதற்கு பதில் சொல்ல முடியாத தமிழ்நாட்டினுடைய அமைச்சர்களும் சரி முதலமைச்சரும் சரி தத்தக்கா புத்தக்கா தத்தக்கா புத்தக்கான்னு தவிக்கிறாங்க, பதில் சொல்ல தெரியாம சட்டமன்றத்துல. இது மட்டும் இல்ல, சட்டமன்றத்துல ஐநூறு காவல்துறையினரை நாங்கள் பயன்படுத்தினோம் என்று டிஜிபி அவர்கள் கூறியிருந்தார். ஆனால் இதே முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் அறுநூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட காவலர்களை நாங்கள் பயன்படுத்தி இருந்தோம் என்று முதலமைச்சர் கூறுகிறார். எது உண்மை? எது உண்மை? இரண்டில் ஏதோ ஒன்று பொய் இல்லையா? ஒன்று அவர் ஐநூறு என்பது பொய், இல்லைன்னா முதலமைச்சர் சொல்ற அறுநூற்று ஐம்பது பொய். இப்படி முன்னுக்கு பின் முரணாக அதிகாரிகள் ஒரு புறம், முதலமைச்சர் ஒரு புறம், எல்லாருமே உண்மையை சொல்ல தடுமாறுகிறார்கள் என்றால் இந்த கரூர் பிரச்சனையில அரசும் அரசு சார்ந்த நிர்வாகமும் திட்டமிட்டு தவறு செய்திருக்கிறார்கள். அந்த தவறை மறைக்க இவர்களுக்கே வழி தெரியாமல் வெளியே சொல்ல முடியாமல் வாய்க்கு வந்ததை உளறி கொண்டிருக்கிறார்கள். சிபிஐ விசாரணை உள்ள வந்ததால வழி தெரியாமல் விழிப்பிதுங்கி ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்றை உரைத்து கொண்டிருக்கிறார்கள். இது அடுத்த கட்டம் சிபிஐ கிட்ட போய் நிக்க போகுது. சிபிஐ யாரையெல்லாம் பிடித்து விசாரணைக்கு உட்படுத்த போகிறது என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். விசாரணைக்கு உட்படுத்தும் பொழுது பல உண்மைகள் வெளி வந்தே தீரும். சிபிஐ வந்துட்டு இந்த வழக்குல மிகச் சரியான நடவடிக்கையை எடுக்கும்னு நம்ம நம்புறோம். ஏன்னா பாதிக்கப்பட்டவர்கள் அப்பாவிகள், சாமானிய மக்கள், அவர்களுக்கு எதுவுமே தெரியாது. இறந்தவர்கள் ஒவ்வொருவரும் உலகம் தெரியாதவர்கள். உலகம் தெரிந்தவர்கள் அதிமுக திமுகவில் காலம் காலமாக பணத்தை வாங்கிட்டு கோழி பிரியாணிக்கும் கோட்டருக்கும் விலை போனவங்க. அவங்க எப்படி போகணும் எப்படி வரணும்னு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா இவர்களெல்லாம் அரசியல்ல ஒரு அளவிற்கு கொட்டை போட்டவங்க.
ஆனால் விஜய்க்கு பின்னால் இன்று நிற்கின்ற அந்த தொண்டர்கள் அவர்கள் அனைவருமே அரசியல் அனுபவம் இல்லாதவர்கள், அரசியல் தெரியாதவர்கள். அதனாலதான் விஜயனுடைய கூட்டத்தில் இவ்வளவு பெரிய நெரிசலுக்கு உட்பட்டு அவ்வளவு பேர் ஒரே நாளில் இறந்து போனார்கள். இப்படி ஒரு புறம் சட்டமன்றத்தில் காரசாரமான விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. எடப்பாடியினுடைய கேள்விக்கு போக்குவரத்து துறை அமைச்சர் பதில் சொல்றாரு, சட்டத்துறை அமைச்சர் பதில் சொல்றாரு. ஆனால் உண்மையான பதிலை சொல்லி இருக்க வேண்டிய சுகாதாரத்துறை அமைச்சர் பொய் பொய்யாக சொல்லுகிறார். அந்த நாற்பத்தி ஒரு உடல்களை ஒரே இரவில் நான்கு மணி நேரத்தில் போஸ்ட்மார்ட்டம் செய்து விடிவதற்குள்ளாக வெளியேற்றினார்கள் மருத்துவமனையிலிருந்து. அவ்வளவு உடல்களை நான்கு மணி நேரத்தில் போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்கான மருத்துவர்கள் இருந்தார்களா? அதற்கான உபகரணங்கள் அந்த மருத்துவமனையில் இருந்ததா என்ற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் தவிக்கிறார்கள் சுகாதாரத்துறை அமைச்சரும் சட்டத்துறை அமைச்சரும். சுகாதாரத்துறை அமைச்சர் மாசு என்ன சொல்றாருன்னா, ஐந்து டேபிள்கள் இருந்தது, ஐந்து டேபிள்ல நாற்பத்தி ஒரு உடல்களையும் கூடுதல் மருத்துவர்களை வைத்து நாங்கள் போஸ்ட்மார்ட்டம் செய்து முடித்தோம்னு சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்றார். இதே சட்டமன்றத்தில் சட்டத்துறை அமைச்சர் என்ன சொல்றாரு, எட்டு டேபிள்கள் இருந்தது, எட்டு டேபிள்கள்ல நாங்க போஸ்ட்மார்ட்டம் விரைவாக செய்து முடித்தோம்னு சொல்றாரு. சட்டத்துறை அமைச்சர் சொல்ற எட்டு டேபிள் உண்மையா, சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்ற ஐந்து டேபிள் உண்மையான்ற செய்தி மக்களுக்கு தெரியணும். ஆனா அது இப்ப தெரியாது, சிபிஐ பிடிச்சி ஊசி போடும் பொழுது தெரியும். அது வரைக்கும் நம்மளும் பொறுத்துட்டு இருந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகருவோம். ஏன்னா சிபிஐ உள்ள வந்து ஊசி போடும்போது இவங்க சொல்லுவாங்க, அப்போ உண்மைகள் வெளி வரும். இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் கரூர் வழக்குல என்ன அப்படின்னா, கரூர் சம்பவம் நடந்த இடத்துல இருக்கிற தடயங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு கொண்டிருப்பதாக ஒரு தகவல் நேற்றே வெளியானது. கரூர் வேலுச்சாமிபுரத்துல விஜயனுடைய தேர்தல் பரப்புரை நடந்த இடத்துல பல தடயங்கள் அழிக்கப்பட்டு கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. அந்த தடயங்கள் யார் அழிக்கிறார்கள் அப்படின்னா, அந்தந்த இடத்திற்கு உரிமையானவர்களே அந்த தடயங்களை மாற்றி அமைக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாகுது. அந்த தடயங்களை மாற்றி அமைப்பதற்கு திமுக கார் போய் தான் மாற்றி அமைக்கணும்னு இல்லை, முதலமைச்சர் போய் தான் மாற்றி அமைக்கணும்னு இல்லை, செந்தில் பாலாஜி உள்ள போய் தான் மாற்றி அமைக்கணும்னு இல்லை, எல்லாமே பேச்சுவார்த்தை மூலமாக அலைபேசி மூலமாகவே அந்த தடயங்களை தாராளமாக அழிக்க முடியும். அதற்கான வேலைகளை இப்பொழுதே தொடங்கிவிட்டார் தமிழ்நாட்டில் இருக்கிற முன்னாள் மாஜி அமைச்சர் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை தடயங்களை அழித்தாலும் கூட சிபிஐ கண்டிப்பாக இவ்வளவு எளிதில் இவங்களை விடாது. கரூர் வழக்கை பொறுத்த வரைக்கும் உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடித்தே தீரணும். ஏன்னா இது சாதாரண ஒரு வழக்கா கடந்து போக முடியாது. ஒரு அரசு எப்பொழுது மக்களை பாகுபாடோடு பார்க்க துவங்கி விட்டதோ அது மக்களுக்கான அரசு இல்லை என்பதை மக்கள் புரிந்து கொள்ளணும்.
தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு. அந்த அரசு திமுக கட்சியை சார்ந்தவர்கள் மட்டும் வாக்களித்து வெற்றி பெற்று அந்த அரசு ஆட்சிக்கு வந்திருக்கிறது, அதுதான் உண்மை. ஆனா அந்த அரசு தான் அதிமுகவுக்கு வாக்களித்தவனையும் பாமகவுக்கு வாக்களித்தவரையும் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்தவர்களையும் விசிகாவிற்கு வாக்களித்தவர்களும் இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து இயக்கங்களுக்கு வாக்களித்த மக்களுக்கும்
அவர்களே, கடந்த இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கரூர் மாவட்டத்தில் நிகழ்ந்த துயர சம்பவம் குறித்து மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளை சார்ந்த பல்வேறு உறுப்பினர்கள் விதி ஐம்பத்தாறின் கீழ் ஒத்திவைப்பு தீர்மான அறிவிப்பும் விதி ஐம்பத்தைந்தின் கீழ் கவன ஈர்ப்பு தீர்மான அறிவிப்பும் கொடுத்திருக்கிறார்கள். இது தொடர்பாக அனைவரும் பேசுவதற்கு முன்பாக அரசு எடுத்துள்ள நடவடிக்கைகள், எடுக்க கருதியுள்ள வழிமுறைகள் குறித்து இந்த பேரவைக்கு முன்வைக்க விரும்புகிறேன். ஏன் மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் உறுப்பினர்கள் பேசிய பின்னர்
இல்ல அவங்க
இல்ல இல்ல அது அதுதான் சொல்றேன், நான் பேசிய பிறகு இது தொடர்பாக அனைவரும் உரையாற்றுவதற்கு வாய்ப்பு உண்டு.
இல்ல உட்காருங்க தலைவர் சுந்தரம்.
அந்த வாய்ப்பை சபாநாயகர் வழங்குவார் என்று நான் நம்புகிறேன். நிச்சயம் வழங்கப் போகிறார். ஒவ்வொரு உறுப்பினருடைய கருத்தும் ஆய்வு செய்யப்பட்டு, நீங்கள் பேசிய கருத்து சொல்றேன், பேச இருக்கக்கூடிய கருத்துக்களையும் சொல்றேன், அது ஆய்வு செய்யப்பட்டு கூட்டு முயற்சியில் வலு சேர்க்கக்கூடிய அனைத்தையும் உறுதியாக நிறைவேற்ற நடவடிக்கை எடுப்போம் என்பதை முதலிலேயே அரசின் சார்பில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கரூர் மாவட்டத்தில் நிகழ்ந்த துயரச் சம்பவம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் மனதையும் உலுக்கியது. நம் அனைவரையும் பெரும் அதிர்ச்சிக்கும் சோகத்திற்கும் உள்ளாக்கியது. இறந்து போனவர்களுக்கு ஆழ்ந்த அஞ்சலியை நான் செலுத்துகிறேன். உறவுகளை இழந்தவர்கள் அனைவருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கரூர் வேலுச்சாமிபுரத்தில் கடந்த இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தமிழக வெற்றிக் கழக கட்சியினுடைய தலைவர் அவருடைய அரசியல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த கட்சியின் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் இதற்கான அனுமதியை கோரி பல்வேறு இடங்களில் அவர் அனுமதி கோரிய இடங்களில் போக்குவரத்து நெரிசல் இருக்கும் என்பதாலும் பொதுமக்களுக்கு தொல்லை ஏற்படும் என்பதாலும் பாதுகாப்பு காரணங்களாலும் அனுமதி வழங்கவில்லை. இருபத்தஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை லைட் ஹவுஸ் கார்னர் அல்லது உழவர் சந்தை பகுதியில் கூட்டம் நடத்த அனுமதி கோரிய மனுவுக்கும் கூட்ட அளவு மதிப்பீடு மற்றும் பாதுகாப்பு காரணங்களால் அனுமதி வழங்க அனுமதி அனுமதி வழங்க இயலவில்லை. பிறகு இருபத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று அக்கட்சியின் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வேலுச்சாமிபுரத்தில் இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்த அனுமதி கோரினார். அவர் கொடுத்த மனு ஏற்கப்பட்டு பதினோரு நிபந்தனைகளுடன் அனுமதி வழங்கப்பட்டது. கரூர் நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு அரசின் காவல்துறையினர் சார்பாக கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. கூடுதல் மூன்று கூடுதல் காவல் கண்காணிப்பாளர்கள், ஐந்து காவல் துணை கண்காணிப்பாளர்கள், பதினெட்டு ஆய்வாளர்கள், எழுபத்தைந்து உதவி ஆய்வாளர்கள், ஆயுதப்படை காவலர்கள் உள்ளிட்ட ஐநூற்றி பதினைந்து காவலர்கள் கரூர் மாவட்டத்திலிருந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு இருந்தனர். இது மட்டுமின்றி வெளி மாவட்டங்களிலிருந்து ஒரு காவல் துணை கண்காணிப்பாளர், ரெண்டு ஆய்வாளர்கள், எட்டு உதவி ஆய்வாளர்கள், அறுபது ஆயுதப்படை காவலர்கள், இருபது அதிவிரைவு படை காவலர்கள் என தொண்ணூத்தோரு பேர் வரவ வரவழைக்கப்பட்டிருந்தனர். அன்றைய தினம் பாதுகாப்பு பணிக்காக அதிகாரிகள் மற்றும் காவலர்கள் என மொத்தம் அறுநூத்தி ஆறு பேர் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.
சிபிஐ உள்ள நுழைஞ்சா முதல்ல முக்கியமான புள்ளியை தூக்குனாங்கன்னா இந்த தடயங்களை எல்லாம் அழிக்க சொன்னது யார்? எதனால் இந்த தடயங்கள் அழிக்கப்பட்டது? இந்த தடயங்களை அழிக்க காரணமாக இருந்தது யாரு? எல்லாரையும் கண்டுபிடிச்சி வெளியே கொண்டு வருவாங்க. யாரா இருந்தாலும் சட்டத்தின் முன் கண்டிப்பா இவங்களை நிறுத்தணும். ஏன்னா இனி ஒரு முறை இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கக்கூடாது மாநிலத்தில். ஏன்னா மாநில அரசு என்பது ஒன்றுதான். அந்த அரசு என்பது வாக்களித்த மக்களுக்கும் வாக்களிக்காத மக்களுக்கும் தான் அரசு. அந்த அரசு ஒருபோதும் மக்களை பாகுபாடோடு பார்க்கக்கூடாது. அப்படி பாகுபாடோடு ஒரு அரசு மக்களை அணுகுகிறதுனா ஆட்சி ஆள்வதற்கு தகுதியற்ற அரசு. இன்றைய தமிழக அரசு தகுதியுடையதா தகுதியற்றதா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.